ஓம் குருவே சிவன் குருவே நமகுருவே, அடியேன் ஒரு விண்ணப்பம் சொல்கின்றேன் கேளிர் கேளிர்.
இரநூத்தி ஒரு ரூபா போடுறேன்.
உலகம் தோன்றி உலக சத்தம் தோன்றி பூமி தோன்றி பூமியில் பாலகன் பிறந்தது, கருடாளன் பிறந்தது, வெற்றிசன் பிறந்தது, வெள்ளை யானை பிறந்தது, ஆளப்பட்ட குடிமக்கள் அனைவரும் பிறந்தார்கள்.
எல்லாத்துக்கும் போகுது.
சாமி குருவே சிவன் குமாரா செஞ்சடி யானே, அடியேன் ஒரு விண்ணப்பம் சொல்கின்றேன் கேளிர் கேளிர். தேராட திருமணி சத்தம் கேட்டு சேவித்து கேளும். முந்தி பிறந்தவனான், முந்தி பிறந்தவன் என்றால் நான் முந்தி பிறக்கவில்லை. எனக்கு முன்பாக பில் செடி கொடி பூண்டு என்று சொல்லக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு ஜீவராசிகள் பிறந்தது. பிறகுதான் அடியேன் பிறந்தேன் சாமி. முந்தி பிறந்தவனான், முதுகு நூலை பூநூல் தரித்தவனான், ஜங்கும் பறையனான், ஜாதியில் உயர்ந்தவனான், ஆலையேறி மாலை சூடி அந்த அயோத்தி ஆளுகின்ற அரிச்சந்திர மகாராஜன் அடிமையாக்கி மயானத்திலே வெள்ளி பரணையிட்டு வெண்கல தடியெடுத்து காவல் காத்திருந்தேன். ஊருக்கு மேற்கு கன்னிப்புத்து, கன்னிப்புத்து வயிற்றிலே கவலகன்னி பிறந்தது. கவலகன்னி வயிற்றிலே கோவதனம் பிறந்தது. கோவதனம் வயிற்றிலே காராம்பஸ் பிறந்தது. காராம்பஸ் வயிற்றிலே அன்னம் பிறந்தது. அன்னத்தை கிள்ளி போட்டு பாவத்தை சொல்கின்றேன் கேளு கேளு. தென்கடல், வடகடல், திருப்பாற்கடல், மாகடல், மாமரத்தின் நெயிலிலே புஜம் அருந்து போகும், கன்று ஊட்ட போகும், பசு மேய போகும். ஒரு நாள் மகமந்திரத்தை சொல்லி அன்னத்தை கூப்பிட்டு நான் வராமல் போனது. முத்து, நவரத்தினம், கிரீடம், மஞ்சிரம், தடியெடுத்து ஓட்டும் நடையுமாக ஓடி மடக்கி பிடித்து அடித்தேன். பூமியில் இருந்துட்டது. போன ஜீவனை தூக்கி நிறுத்தி வலது பக்கம் துடை வாங்கி சாமிக்கு உபச்சாரம் சென்ற வேளையில ஒரு கொதி வந்து ஒரு புடி பூமியில் இருந்துட்டது. அதை எடுத்து வாயால் ஊதி போட்டால் ஈ எறும்பு என்னால் சிசுமார்களுக்கும் ஆகாமல் போகும் என்று அண்டையில் சாம்பல் இருந்தது. அதை காலால் அழுத்தி விட்டு இளம்புரி வளம்புரியாக கை கட்டி மெய் சோர்ந்து கணத்து புஜ நடுங்கி வீர ஜாமகிடத்திலே ஓடி நின்றேன். ஏது பிள்ளை என்று கேட்டார். சாமி, நானே ஒரு தப்பிதம் செய்து விட்டேன். அதை பயந்து சொல்லட்டுமா பயப்படா சொல்லட்டுமா என்று கேட்டேன். பொறுத்துக் கொள்கின்ற பிள்ளை பயப்படா சொல்லு சொன்னார். பார்வதியும் பரமசிவனும் இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த போது இப்படி ஒரு தப்பிதம் இல்ல. அந்த ஆகாயவாணி பூமாதேவி இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த போது இப்படி ஒரு தப்பு இல்ல. நீரும் நெருப்பு இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த போது இப்படி ஒரு தப்பு இல்ல. அதனால் ஒரு மனமாக சேர்ந்து வீதியிலே அம்மா தெருவிலே சென்று கொண்டிருந்த வேலையிலே எனது கைக்கோணத்தை தவறி கிழிந்து விட்டது. சுத்தி பார்த்தேன், யாரும் இல்லை. காரூர் வீதியிலே அம்மாள தெருவிலே சென்ற வேளையிலே எனது கோலானதை தவறி கிழிந்து விட்டது. சுத்தி பார்த்தேன், யாரும் இல்லை. காரூர் வீதியிலே அம்மாள தெருவிலே பெண் ஒருவள் குளித்து முழுகி முக்காடிட்டு நெத்திலே திலகமிட்டு இடுப்பிலே குடத்தை வைத்துக் கொண்டு எதிரிலே வந்து கொண்டிருந்தாள். அம்மா, யார் அது போகிறது? எனது கோலானதை தவறி கீழே எடுத்து தாருங்கள் என்று கூறினேன். நீ யார் என்று கேட்டால் நான் தான் வீரஜாமகர் என்று குரல் கொடுத்தேன். ஆகட்டும் சாமி என்று சொல்லிவிட்டு முக்காடை நீக்கி நெத்திலிருந்து திருநீர் வைத்து விட்டு இடுப்பு இந்த குடத்திற்கு கீழே வைத்து விட்டு வலது கையால் எடுத்து இடது கையால் கொடுத்தேன். கோபம் பிறந்தது. அடி பாவி, நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று செய்கின்றே, நீ செய்த சரியல்ல என்று சொல்லிவிட்டு திருதிரும் சென்று கொண்டிருந்தேன். காரூர் வீதியிலே அம்மா தெருவிலே குளத்தங்கர மேல சிறு பிள்ளைகளை விளையாடி கொண்டார்கள். அந்த பிள்ளைகளோட கல்லை எடுத்து வீசினார். என் சிரசின் மீது பட்டது, ரத்தம் வந்தது, பாதையானது, கோபம் தாங்க முடியவில்லை. போட்டேன் தண்டரவை. என்னவென்று போட்டேன்? காய் உதிர, கனி உதிர, பூ உதிர, பிஞ்சு உதிர, ஆறு மாத பிண்டு அதிர உதிர என்று போட்டேன் தண்டரவை. கேட்டது யாருக்கு கேட்டது? அந்த பிரம்மனுக்கு கேட்டது. அடப்பாவி, கோடான கோடி பழுத்த பழமெல்லாம் உரிக்கடி தொங்குது, படசாத்தி வாடான்னு சொன்னால் காய் உதிர, கனி உதிர, பூ உதிர, பிஞ்சு உதிர, ஆறு மாத பிண்டு அதிர உதிர என்று போட்ட தண்டனை கேட்டார். சாமி, சிறு பிள்ளைகளை வீசிய கல்லு என் சிரசின் மீது பட்டது, ரத்தம் வந்தது, பாதையானது, கோபம் தாங்க முடியவில்லை, அதனால் போட்டு விட்டேன் சாமி தண்டரவை. தப்பிருந்தால் மன்னித்து விடுங்கள் சாமி என்று சொன்னேன். அப்படி என்றால் உனக்கு எங்க வேலை கிடையாது, வருகின்ற பிணத்தை எல்லாம் அடக்கி இருகாட்டிலே காவல் என்று சொன்னார். நான் இருகாட்டிலே காவல் என்று சொன்னால் சின்ன பணம் செத்தா சின்ன காசு, பெரிய பணம் செத்தா பெரிய காசு, தங்கு முடி, தான் சீலை, வாக்கரிசி, இதையெல்லாம் மூட்டையாக கட்டி பொதியாக வைத்துக் கொண்டு இருகாட்டிலே காலத்தை தள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆகட்ட சாமி என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். காரூர் வீதியிலே கம்மாள தெருவிலே காராம்ப சொன்னு மக்கள் முடிஞ்சு பத பது கிடக்கிறது. ஓட்டி வந்து காலை கட்டி கைத்தரத்து மல்லாக தள்ளி ஏழு பாகமாக ஆக்க வேண்டும் சொன்னார். அந்த ஏழு பாகமானது யாரா இருக்கு என்று சொல்கின்றேன் கேளுங்கள் சாமி. ஆவி மேலே சென்றதுக்காக ஆகாய வாணிக்கு ஒரு பங்கு, உதிரம் பூமியில் விழுந்துக்காக பூமா தேவிக்கு ஒரு பங்கு, அந்த சூரியனுக்கு ஒரு பங்கு, அந்த சந்திரனுக்கு ஒரு பங்கு, அந்த ஹரிச்சந்திரனுக்கு ஒரு பங்கு, பார்ப்பதற்கெல்லாம் ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்கு சாமி. ஏழு பாகமான சாமி. அது தோளாகப்பட்டதுன்னு கேட்டார். அது தோளாகப்பட்டதும் கொட்டு வரிக்கு மேளமாகும், முன்னூறு குதிரைக்கு மூக்குவாராகும், நானூறு குதிரைக்கு அங்குவாராகும் சாமி என்று சொன்னேன். அது நொதைப்பானதற்கு கேட்டார். அது நொதைப்பானதோ காலில் எழுந்து மெது மெது மிதித்து உருண்டையாக உருட்டி நெருப்பிலே போட்டு வரட்டி எடுத்தால் திருத்தணி முருகனுக்கு திருநீராகும், பார்வதி பரமசிவனுக்கு பஞ்சாமிர்தமாக சாமி என்று சொன்னேன். அது கோம்பியமானது கேட்டார். அது கோம்பியமானதோ சீருகட்டை குடும்பம் தெளித்தால் மூதியாய் போய் ஸ்ரீதேவி பிறக்கும் சாமி என்று சொன்னேன். அது கொம்பாகப்படுகிறது கேட்டார். கொம்பாகும் கோலாகும் செங்குந்த முதலியாருக்கு கைக்கு நாடாவாக சாமி என்று சொன்னேன். அது எலும்பாகப்பட்டதற்கு என்று கேட்டார். அது எலும்பாகப்பட்டதோ கன்னி பெண்களுக்கு கண்ணலோட வர்ணவை குச்சாக சாமி என்று சொல்லிவிட்டேன். இவ்வளவு எல்லாம் சொல்ல வந்தாயே, பாவ புண்ணியத்தை பற்றி கூறும் என்று சொன்னார். பாவ புண்ணியத்தை பற்றி சொல்கின்றேன் கேளுங்கள் சாமி. தாய் அடித்தவரும் தன் பொறுப்பு நொந்தவரும் தன் மனைவி இருக்க மாற்றான் மனைவி மீது ஆசை வைத்தவரும் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்தவரும் அக்கா தங்கச்சிக்கு துரோகம் செய்தவரும் எல்லக்கல் புடிங்க வரும் கொல்லக்கல் புடிங்க வரும் பங்கிலே பங்கு பதறி எடுத்தவரும் மின்னப்போ சொல்லி பின்னால குறக்குரியவரும் அறமர கைட்டவரும் கொரமர கைட்டவரும் எல்லக்கல் புடிங்க வரும் கொல்லக்கல் புடிங்க வரும் கூட்டம் கூட்டாளிக்கு துரோகம் செய்தவரும் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்தவரும் அக்கா தங்கச்சிக்கு துரோகம் செய்தவரும் கறந்த பாலில நீரிட்டு கலந்தவரும் கறந்த மாட்ட காலையிட்டு வைத்தவரும் மின்னப்போ சொல்லி பின்னால குறக்குறவரும் நடக்கிற வழியில கள்ள முள்ள போட்டவரும் கோத்தேறி பொய் சாட்சி சொன்னவரும் இவருக்கெல்லாம் பாம்பு குழி, பள்ளிக்குழி, அரணக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழாம் குழி நரகமே கிடைக்கும் சாமி என்று சொன்னார்கள். புண்ணியத்தை செய்த புண்ணியமார்க்கு சொல்கின்றேன் கேளுங்கள் சாமி. புண்ணி காசு யாருன்னா போடுறா போடலாம் ஐயா. புண்ணி காசு போடுறவங்க யாருன்னா போடலாம் சாமி.
புண்ணி காசு போடுறவங்க போடலாம் சாமி. தாய் அடிக்காதவரும் தன் பொறுப்பு நோகாதவரும் தன் மனைவி இருக்க மாற்றான மனைவி மீது ஆசை வைக்காதவரும் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்தவரும் அக்கா தங்கச்சிக்கு துரோகம் செய்தவரும் எல்லக்கல் புடுங்காதவரும் கொல்லக்கல் புடுங்காதவரும் தானா தர்மம் செய்தவரும் தண்ணீர் பந்தல் வைத்தவரும் கோவில் கட்டியவரும் கும்போசனம் செய்தவரும் மயிலேற மதில் சுவர் கட்டியவரும் இவருக்கெல்லாம் சாலோக சாருக சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் செய்யார் வட்டம் இளநீர்குன்றம் கிராமம் இளநீர்குன்றம் கிராமம் உயர் திருவாளர் உயர் திருவாளர் ஆண்டி கவுண்டர் ஆண்டி கவுண்டர் உயர் திருவாளர் ஆண்டி கவுண்டர் அவர்களோட துணைவியாகிய ஐயாவோட துணைவியாகிய உயர் திருவாளர் ஆண்டி கவுண்டர் அவர்கள் துணைவியாகிய அம்மையார் கனகம்மாள். இன்னும் கனகம்மாள் மாண்டு மடிந்து வைகுந்தம் போவதனால் கனகம்மாள் மாண்டு மடிந்து வைகுந்தம் போவதனால் மாண்டவங்க மயானம் சத்தவங்க சிவலோகம் காளி கதவத்தாரு ஹரிச்சந்திர வைய விடு பின்ன கத்த பின்ன திரும்புங்க பின்ன கத்த பின்ன திரும்புங்க சபையோர்களை சபத்தை.